நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து நிறையா மது அருந்துட்டு காரை வேகமாக ஓட்டிக்கிட்டு வருவாங்க. ஸோ அதை வந்து சில வீட்டில் மனைவி வந்து கண்டுக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்க வண்டி எடுத்துக்கிட்டு கண்ணிமைக்க நேரத்தில் பல கிலோமீட்டர் வேகம் செல்லக்கூடிய வண்டியை பயங்கரமாக ஓட்டிக்கிட்டு வருவாங்க. ஸோ அதை வந்து அம்மா கண்டுக்க மாட்டாங்க, பையன் இவ்வளோ வேகத்தில் வரானே அப்படின்னு சொல்லிட்டு. சில வீடுகளில் கால் எட்டாத வயசில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க பைக் எடுத்துக்கிட்டு சுற்றுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அப்பா வந்து அதை கண்டிக்க மாட்டார், உனக்கு கால் எட்டலையே ஏன் வண்டி ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசில் என் பையன் வண்டி ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பூரிப்படைவார். சில மனைவிங்க பார்த்தீங்கன்னா தூங்கு பிள்ளைய தோளில் போட்டுப்பாங்க. இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்க்காக வைத்திருக்கக்கூடிய அந்த பையை வச்சுப்பாங்க. இன்னொரு கையில் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பிடிக்காமல் வடிவேல் மாதிரி வண்டியில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி போகக்கூடிய அந்த வண்டியில் அந்த வண்டியை ஓட்டக்கூடிய குடும்பஸ்தர் பார்த்தீங்கன்னா சில சிக்னல்லாம் நிற்க மாட்டார். மனைவி வந்து பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே குறுக்கு வழியில் போயிட்டுருப்பார். அதே போல் சில வீடுகளில் சில பசங்க பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் போட்டு பைக் வாங்குவாங்க. அதனுடைய சைடு மிரர் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட அழகை கெடுக்குதுன்னு சொல்லிட்டு அதை கழட்டி வச்சுட்டு ஓட்டுவாங்க. ஸோ பின்னாடி வரக்கூடிய வண்டி என்ன ஏதுன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய வீடுகளில் நிறைய தப்புகள் தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பசங்களும் சரி பெரிய நபர்களும் சரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து வேற்று கிரகத்துலேருந்து நம்ம கிரகத்துக்கு வரல, அவங்கெல்லாம் நம்ம வீடுகள்லேருந்து தான் கிளம்புறாங்க டெய்லியும். ஸோ இவங்களெல்லாம் தட்டி கேட்காத சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்வாங்க, அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் செய்யக்கூடிய தப்புகளை அவங்க கண்டுக்கிறதில்ல. ஸோ அந்த பிள்ளைகளும் நாம் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் நமக்காக சமாளிக்கிறதுக்காக அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்ற தைரியத்தில் சில நபர்கள் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நாளைக்கு பிரச்சனையாக வந்து நம்மக்கிட்ட முடியும், அது நம்மளால் சரி செய்யவே முடியாத ஒரு இக்கட்டான சூழலை ஏற்படுத்தும். அதனால் நமக்கு தெரியக்கூடிய சின்ன சின்ன தப்புகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி அதை அப்பயே சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதை சரி பண்ணிடலாம். பெருசானதுக்கப்புறமா அதை சரி செய்கிறது ரொம்ப கஷ்டம். உதாரணமாக நடந்து போகும்போது அல்லது வண்டியில் மெதுவாக போகும்போது கீழே விழுந்தோம் அப்படின்னு சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் ரொம்ப சின்னது, உடனே அதை சரி செஞ்சிடலாம். ஆனால் வேகமாக நடக்கும்போது நம்ம கீழே விழுந்தோம், வண்டியில் வேகமாக போகும்போது ஒரு கீழே விழுந்தோம் அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளை நம்மளால் சரி செய்யவே முடியாது. தவறுகள் அப்படிங்கிறது தெரியாமல் பண்ணுறதை தான், தெரிஞ்சு பண்ணுறது தவறுகள் கிடையாது. எல்லோரும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா myv3adsல ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv3adsல இந்த சார்ஜ் ஷீட் அப்படின்றது ஆல்ரெடி தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதில் ஒரு திருத்திய அறிக்கையை வந்து 19/11/2025 அன்று சப்மிட் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வழியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இன்னும் கோர்ட்டில் வந்து நம்பர் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட போய் ஒரு தபால் கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த ஆஃபீஸோட சீல் வச்சு நம்பர் ஆகி செக்ஷனுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். கவர்மெண்ட் அலுவலகம் போனவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு சம்மந்தமாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்கன்னா அதுக்கு நம்பர் ஆகி ட்ரையல் வரத்துக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுபோல் தான் இதுவும் கொஞ்சம் நாள் எடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெட்டிஷனர் அண்ட் அட்வொகேட் அப்படின்னு போட்டு deputy superintendent of police Coimbatore, advocate DSP அப்படின்னு போட்டு சில லிஸ்டெல்லாம் போட்டுருக்குறாங்க. அதில் வந்து ரெஸ்பாண்டன்ட் அட்வொகேட் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா myv3ads media private limited, myv3ads marketing அப்படின்னு சொல்லிட்டு அதில் பணம் வழங்கக்கூடிய நிறைய மார்க்கெட்டுகளுடைய பேர் இதில் மென்ஷன் பண்ணி அதனுடைய சட்டப்பிரிவுகளை நிறையா அதுக்கு பக்கத்தில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய உப்ஸ்ரா மார்க்கெட்டு, ஸ்டியோ மார்க்கெட்டு, விப்ரோட் மார்க்கெட்டு, இந்த மாதிரி நிறைய மார்க்கெட் பேரெல்லாம் போட்டு அதுக்கு பக்கத்தில் என்னென்ன பிரிவுகளுக்குள்ள வழக்கு அப்படின்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்திய பீனல் கோடு 1860 நிறைய மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதில் வழக்கில் தொடர்புடைய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நபர்கள்னா ஒரு 59 நபர்கள் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டைரக்டர்கள் நினைக்கிறேன் இவங்க எல்லாமே. ஸோ இந்த வழக்கு இந்த மாதிரியான சூழல் தான் இப்போ கோயம்புத்தூர் டான்பிட் கோர்ட்டில் நிற்கிது. ஸோ அதனுடைய ட்ரையல் எப்போ வரும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியல. ஒருவேளை அடுத்த மாதம் வரலாம் அல்லது இந்த மாதம் வரலாம். எதுவுமே இப்போ நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த myv3ads வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா காலண்டர் வழக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன காலண்டர் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு காலண்டரில் மென்ஷன் பண்ணி வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நீதிமன்றத்தில் முக்கியமான வழக்குகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த வழக்கு விசாரணைக்காக காத்திருக்குது அப்படின்றது தான் இதனுடைய பொருள். ஒரு குறிப்பிட்ட தேதியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு காலண்டரில் பொறிக்கப்பட்டிருக்கும். அதே போல் இந்த மாதிரியான வழக்குகள் அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்காக காத்திருக்கக்கூடிய வழக்குகள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல் இந்த மாதிரியான வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் வாய்ந்த கிரிமினல் வழக்கறிஞர்கள் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வழக்கு வந்து நீதிமன்ற காலண்டரில் வந்து பட்டியலிடப்பட்டுள்ளது, அது விசாரணைக்கு வர இருக்குது அப்படின்ற மாதிரியான பொருள் தான் இந்த myv3ads வழக்குக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் myv3ads நிறுவனம் நம்மளுக்கு அப்டேட் கொடுக்கலனாலும் கோர்ட்டு சீக்கிரமாக இந்த விசாரணையை மேற்கொண்டு myv3ads மக்களுக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.